ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மா வாராகி வந்திருக்கிறேன், எழுந்து வா, வந்து வாசலை பாரம்மா. நீ அமர்ந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பொழுது வெளியில் வந்து வாராகி நிற்பது உனக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் எழுந்து வா, எழுந்து வந்து வாசலை பார். உனக்காக இந்த வாராகி காத்து கொண்டிருக்கிறேன். நீ கலக்கத்தின் உச்சியில் இருக்கும் பொழுது கூட இந்த வாராகி ஓடோடி வருவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். எழுந்திரி அம்மா, அம்மா வந்திருக்கிறேன், எழுந்து வாம்மா. என் தங்கத்திற்கு என்ன கவலை? எதற்காக இவ்வளவு சோகங்கள்? இந்த சோகங்கள் அனைத்துமே விலகக்கூடியவை, தற்காலிகமானது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. சோகங்களும் இன்பங்களும் அப்பொழுது அப்பொழுது வந்துவிட்டு போகுமே தவிர எதுவுமே நிரந்தரமாக இருப்பது கிடையாது. மனிதர்களும் அப்படிதான், நிரந்தரமாக யாரும் வாழ முடியாது. அதனால் நீ இன்றிருக்கும் சோகத்தை விட்டு சந்தோஷமான நிலைக்கு வா. உன் தாய் வந்திருக்கிறேன், வந்து பாரம்மா. நான் வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். நீ அழைத்தால் நிச்சயமாக உள்ளே வருவேன். நீ உன் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நானே வந்து விடுவேன். ஆனால் நீ சோகத்தில் இருக்கும் பொழுது நீ வாசலில் வந்து என்னை அழைத்தால்தான் நான் உள்ளே வருவதற்கு சரியான நேரமாக இருக்கும். ஏனென்றால் நானாக உள்ளே வந்தால் உனக்கு தொல்லை தருவதாக நீ நினைப்பாய். நீயாக எழுந்து வாமா, உனக்காக நான் காத்திருக்கிறேன். என்னை வந்து வணங்கி அழைத்து செல்லு. உனக்கு அன்றிலிருந்து நிம்மதியும் சந்தோஷமும் பொங்கி வழியும். நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ தேவையில்லாத குழப்பத்திலிருந்து வெளியே வரலாம். கவலைப்படாதே அம்மா, உனக்கு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை பலமாக வை. எந்த இடத்திலும் சந்தேகத்தை வைக்காதே. நாட்கள் கடந்து விட்டது, இன்னும் எந்த தெய்வமும் உதவி செய்யவில்லை என்று நினைத்து விடாதே. உனக்கு நடக்க வேண்டியவைகள் அனைத்தும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது உனக்கு தெரிவது கிடையாது. எப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை எல்லாம் உனக்கு தராமல் அவர்கள் காப்பாற்றுகிறார்கள் என்றெல்லாம் உனக்கு தெரியாது. உனது நிலை நிச்சயமாக மாறும். கவலைப்படாமல் கண்களை துடைத்து கொண்டு உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். வார்த்தைகளால் உன்னை தொலைத்து எடுக்கிறார்கள். அந்த வேதனையே உன்னை நிமிர விடாமல் செய்கிறது. படுக்கையிலே யார் முகத்தையும் பார்க்காமல் உறங்கிக் கொண்டே இருக்க மாட்டோமா? இனி நம் வாழ்க்கை தூக்கத்திலேயே முடிந்து விடாதா? யாரும் தேவையில்லை, யாருமே இந்த உலகத்திற்கு வேண்டாம், என்னுடன் யாரும் சோகங்களை தருவதற்கு வரும் அனைவருமே தேவையில்லை என்றெல்லாம் உன் மனது முழுக்க வெறுமையாக சுற்றி கொண்டிருக்கிறது.
ஒரு இடத்தில் கூட துளி வெளிச்சமில்லை உன் மனதில். அனைத்துமே இருண்டு விட்டது. உன்னால் சோகங்களை எவ்வளவு தாங்க முடியுமோ அந்த உச்சியின் எல்லைக்கே போய்விட்டாய். அப்படியும் இருந்தும் இன்றும் விடிவு காலம் வரவில்லை. அந்த விடிவு காலத்திற்காக தான் நீ காத்திருக்கிறாய். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரே நிலையாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் கூட வெளிச்சத்தை காணவில்லை. தானாக எழுந்து குளித்து அனைத்தையும் செய்யும் பொழுது கிடைக்கும் சந்தோஷம் தேவையில்லாத இடத்தில் நமது சோகங்களை கொண்டு வந்து திணிக்கும் பொழுது அந்த சந்தோஷமானது நிலை தெரியாமல் ஓடிவிடுகிறது. சந்தோஷம் என்ன சந்தோஷம் அப்படி என்று அமர்ந்து விடுகிறாய். இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் சிதைவுகள்தான் அதிகமாக இருக்கிறது. நிச்சயமாக கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையை நான் சொல்கிறேன். நலமாக இருப்பாய், நீ நன்றாக இருப்பாய். பிறகு பார், உன் வாழ்க்கையின் அழகான வாழ்க்கையாக அமையும். எதை நினைத்தும் கவலைப்படாதே. உலகத்தில் சோகத்தில் எத்தனை பேர் வாழ்ந்தார்கள் என்று பார். அத்தனை பேரும் ஏதோ ஒரு இடத்தில் சுகமாகவும் வாழ்ந்திருப்பார்கள். அதுபோல் உன்னை நான் இப்படியே விட்டுவிட மாட்டேன். ஒரு இருட்டுக்குள் உன்னை வைத்து அடைத்து விட மாட்டேன். உன்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். நிச்சயமாக எத்தனை உள்ளுக்குள் கோயிலுக்குள் வந்து ஒரு விளக்கு எரிந்தால்தான் அந்த இறைவனின் முகம் தெரியுமே. அதுபோல உன்னுடைய வீட்டிற்குள்ளும் ஒளியை பரப்பி உன்னுடைய முகம் பிரகாசமாக இருப்பது போல் நான் விளக்கேற்றி வைப்பேன். உன்னுடைய எப்படி வீடு முழுவதும் இருளை அடைத்து வைத்து கொண்டிருக்கிறாயோ அந்த இருளானது விலகி அனைத்து பக்கமும் ஒளியாக மாறி உனக்கு நான் காட்சி தருவேன். ஒளி மனதுக்குள் கிடைக்கும் ஒளிதான் வெளியில் வெளிச்சமாக தெரியும். நீ என்னதான் வீடு முழுவதும் விளக்கேற்றி வைத்து விளக்குகள் போட்டிருந்தாலும் உன் மனமானது இருட்டாக இருந்தால் எங்குமே இருட்டாக இருப்பது போல்தான் தெரியும். அதே நீ இருட்டுக்குள் இருந்து கொண்டு உன்னுடைய மனதை வெளிச்சமாக வைத்து கொண்டால் உனக்கு அந்த இருட்டானது பயமும் தெரியாது, சோகமாகவும் இருக்காது, துணை இல்லையே என்ற வருத்தமும் இருக்காது. அப்படிதான் இன்று உன்னுடைய சூழ்நிலைகள் இருக்கிறது. அதனால் நீ புரிந்து கொள், இந்த இருட்டு வேண்டாம், விட்டுவிடு. உன்னுடைய மனதானது வெளிச்சமாக இருந்தால் அனைத்து நிலைகளிலும் வெளிச்சம் தெரியும். சோகங்களில் முழுகி கிடக்காதே. இந்த வாராகி வந்திருக்கும் நேரம் பார்த்து எழுந்திரு. இன்றிலிருந்து உனக்கு விடிமோட்சம் என்று நினைத்துக்கொள். உன்னுடைய தரித்திரியம் ஒளிந்தது என்று நினைத்துக்கொள். கவலைப்படாமல் எழுந்து உன்னுடைய அன்றாட வேலைகளை நீ துவங்கிப்பார். நிம்மதியாக இரு. நீ வேலைகள் செய்து கொண்டு இருக்கும் பொழுது எந்த சிந்தனைக்குள்ளும் செல்லாதே. உனக்கு பிடித்த தெய்வத்தின் பெயரை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு. உன்னுடைய நிலை நிச்சயமாக மாறும். எந்த நிலையிலும் மாறும்.
நீ நினைத்து கொள்ளலாம், இப்படியெல்லாம் செய்தால் மாறுமா என்று. செய்து பார், உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுகிறது என்று. நல்லது நடப்பதற்கான நேரம் வரும்பொழுது நீ அனைத்தையும் செய்வாய். இப்பொழுது உனக்கு நல்லது நடக்கப் போகும் நேரம். அதனால்தான் இத்தனை காலங்கள் தாமதித்தும் வந்திருக்கிறேன். இந்த வாராகி சொல்லும் வார்த்தையை கேட்டு எழுந்து வாம்மா. எழுந்து வந்து உன்னுடைய முகத்தை பிரகாசமாக வைத்துக்கொண்டு நீ வணங்கும் தெய்வத்தின் பெயரை உச்சரித்து கொண்டே உன்னுடைய வேலைகளை பார். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எவ்வளவு நிம்மதிகளும் சந்தோஷங்களும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதனை உற்று நோக்கிக் கொண்டே இரு. ஒவ்வொரு செயல்களாக உன் வாழ்க்கையில் படிப்படியாக நல்லது நடக்கும். நம்பு, நம்பிக்கைதான் வாழ்க்கை. நாளை விடியும் என்று யாருக்கு தெரியும்? தெரியாது. ஆனால் விடியும் என்ற நம்பிக்கை ஒன்றே விடிய வைக்கிறது. அப்படிதான் நாளை விடியும் என்று நம்புகிறோம். அதுபோல் உன் வாழ்க்கையும் நல்ல விதமாக விடியும். இந்த விடியுமான நேரம் பார்த்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கவலைப்படாதே. எந்த சோகத்திற்குள்ளும் உன்னை உள்படுத்திக் கொள்ளாதே. வா, வெளியில் வா, வெளிச்சத்திற்கு வா. உள்ளுக்குள் புகுந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை சூனியமாக்கி கொள்ளாதே. சிறப்பாக வாழ வேண்டிய நேரம் இது. பிறகு சூனியமாக்கி கொண்டால் அப்படியே ஆகிவிடும். அதனால் அதிலிருந்து வெளியில் வந்து சந்தோஷமாக சிரித்து பழகு. நிச்சயமாக உனக்கு நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று தெரிந்திருக்கும். ஏனென்றால் ஒரு நிலையில் இருக்கும் பொழுது கஷ்டங்கள் வரும் பொழுதுதான் நல்லவர் யார் தீயவர் யார் என்று புரிந்து கொள்ளவே முடியும். சும்மா இருந்தால் நிச்சயமாக தெரியாது. அனைவருமே நன்றாக பழகுகிறார்கள் என்றுதான் நினைத்து கொள்வாய். ஆனால் ஒரு சோகம் வரும் பொழுதும் சந்தோஷம் வரும் பொழுதும் தான் நல்லவர் யார், உதவி செய்பவர் யார், உண்மையாக இருப்பவர் யார் என்று தெரியும். அதையெல்லாம் நீ இன்று தெரிந்திருப்பாய். உன்னுடைய சோக காலங்களில் எல்லாமே புரிந்திருக்கும். அதனால் அனைத்தையும் தெரிந்து கொண்டு அவர்களோடு நல்ல பழக்கங்களை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இரு, நிம்மதியாக இரு, சிரித்து பழகி கொண்டு இரு. உன் வாழ்க்கையை மாற்றி நல்ல விதமாக அமைத்து தருகிறேன். இந்த வாராகியானவள் உனக்கு நல்லது செய்வாள். அப்படி நம்பு. நிச்சயமாக தாமதமே இல்லாமல் சிறிது காலத்திற்குள்ளேயே உனது வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருவேன். தாய் சொன்னால் கேட்பாயல்லவா? நிச்சயமாக எழுந்து வாமா. வாராகி உனக்காக காத்திருக்கிறேன். இன்று இல்லை என்றாலும் என்று உனக்கு முடிகிறதோ அன்றெல்லாம் வந்து என் ஆலயத்தில் என்னை வழிபடு. உனக்கான நல்ல நேரத்தை இந்த வாராகி அள்ளித்தரும் நேரம் இது. நிச்சயமாக நம்பு. உனக்கு நல்லது நடக்க இந்த வாராகி துணையிருந்து ஆசீர்வதிப்பேன். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு இரு. ஜெய் வாராகி.